ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் டே ஒன் நேற்று நல்லபடியாக நடந்து முடிஞ்சாச்சு. அண்ட் அதற்கப்புறம் டே டூ இன்றைக்கி நடக்க போகுது பத்து மணிக்கு. நேற்று நிறையவே டீம் நிறையவே பிளேயர்ஸ் எடுத்தாங்க. ஸோ அது போக இப்போ எந்தெந்த டீம் கிட்ட எவ்வளோ அமௌண்ட் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு இன்னும் மூணு பிளேயர்ஸ் தேவைப்படுது. பட் நம்மக்கிட்ட வெறும் நாற்பது லட்சம் தான் இருக்குது. இந்த நாற்பது லட்சத்தை வச்சு முதல்ல ஒரு மூணு பிளேயரை எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டே ஒனில் எந்தெந்த பிளேயர்லாம் சோல்டாக இருக்காங்க, அன்சோல்டாக இருக்காங்க, எந்தெந்த டீமுக்கு யார் பேர் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயிலான வீடியோவை அப்லோட் பண்ணியாச்சு. இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ எந்தெந்த டீம் கிட்ட எவ்வளோ அமௌண்ட் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். கம்மியான அமௌண்ட் வச்சிருக்கிற டீம் கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட தான் ரொம்பவே கம்மியான அமௌண்ட் இருக்குது, நாற்பத்தி ஒரு லட்சம் வச்சுருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீம் நாற்பத்தி ஒம்பது லட்சம் வச்சுருக்காங்க. யூ மும்பா டீம் ஒரு கோடி வச்சுருக்காங்க. அண்ட் தெலுங்கு டைட்டன் டீம் ஒரு கோடியே பத்தொம்பது லட்சம் வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம பெங்களூரு புல்ஸ் டீம் ஒரு கோடியே இருபத்தி ஒரு லட்சம் வச்சுருக்காங்க. யூபியோதா டீம் ஒரு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் வச்சுருக்காங்க. ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் வச்சுருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் புனேரி பல்டன் டீம் ஒரு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் வச்சுருக்காங்க. பெங்கால் வாரியர்ஸ் டீம் ஒரு கோடியே தொண்ணூற்றி ஏழு லட்சம் பாக்கி வச்சுருக்காங்க. தபாங் டெல்லி கிசி டீம் ரெண்டு கோடியே பதினாறு லட்சம் வச்சுருக்காங்க. அண்ட் பட்னா பைரேட்ஸ் டீம் ரெண்டு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி இங்கே தபாங் டெல்லி அண்ட் நம்ம பெங்கால் வாரியர்ஸ் மாதிரியான டீம் தான் இப்போவே பயங்கரமாக இருக்காங்க. இது போக இந்த டீம் கிட்ட அமௌண்ட் வேறு இவ்வளோ அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கான ஆப்ஷன்லேயுமே நிறையவே நல்ல பிளேயர்ஸ் எடுப்பாங்க. அண்ட் இன்னமும் நிறையவே டீம் நல்ல டீமாக இருக்காங்க. இன்றைக்கான ஆப்ஷனில் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்க எக்ஸலண்ட்டான டீமாக மாறிடுவாங்க அந்த சீசன் லெவனுக்கு. அண்ட் இப்போ அடுத்ததாக எல்லாருக்கும் இருக்கிற கேள்வி, தமிழ் தலைவாஸ் டீம் இன்னும் மூணு பிளேயர்ஸ் எடுக்கணுமே, பட் வெறும் நாற்பது லட்சம் தான் இருக்குது. முதல்ல மூணு பிளேயர்ஸை எடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. கண்டிப்பாக எடுக்க முடியும். அண்ட் டி கேட்டகரிக்கான பேஸ் அமௌண்ட் வெறும் ஒம்பது லட்சம் தான். அண்ட் அதே மாதிரி சி கேட்டகரிக்கு வெறும் பதிமூணு லட்சம் தான். பட் இதில் பிரச்சனையே ரெண்டு ஃபாரின் பிளேயர்ஸை எடுத்தாகணும். ஸோ கண்டிப்பாக பிளேயர்ஸ் எடுத்துடலாம். பட் என்ன பிரச்சனையாகும்னா நம்ம நினைக்கிற பிளேயர்ஸை எடுக்க முடியாது. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அமீர் ஹுசைன் பஸ்தாமி அண்ட் கபூத் ராங்கி இந்த ரெண்டு பிளேயர்ஸை எப்படியாவது ஆப்ஷனில் எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். மேபி அந்த ரெண்டு பேருமே வந்துட்டாங்கன்னா டீம் பயங்கரமாக பல்க் ஆயிரும். பட் நம்ம நினச்ச அமௌண்ட்டை விட அவங்க அதிகமாக தான் போவாங்க. அண்ட் அதே மாதிரி பேஸ் அமௌண்ட்டை தாண்டினால தமிழ் தலைவாஸ் டீம் அந்த பிளேயரை எடுக்க முடியாது. ஐ மீன் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி எடுத்தாங்கன்னா எடுத்துடலாம். ஸோ ஒரு பதினஞ்சு பதினாறு அது வரைக்குமே அவங்க மேக்ஸிமம் பிட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ பிளேயர்ஸ் எடுக்கலாம். பட் அவங்க எதிர்பார்க்குற ஒரு சில பிளேயர்ஸ் கிடைக்க மாட்டாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. பட் it's okay, அவங்க நினச்ச சச்சினை எடுத்துட்டாங்க. இதுவே இந்த ஆப்ஷனுக்கு போதும். ஸோ இப்போதைக்கு அந்த டீமை நிரப்புறதுக்கு தான் அவங்க வழியை பார்க்கணும். ஸோ பெரிய பிளேயர்ஸ் இனிமேல் யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் யாருமே வரமாட்டாங்க. இப்போ நம்ம மூணு பிளேயரை எடுத்தாலே போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு தமிழ் தலைவாஸ் டீம் வந்துருவாங்க. ஸோ வேறு ஏதோ டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ஆப்ஷனுக்கான லைவ் எல்லாமே நம்ம சேனலில் வரும். ஸோ அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. டிவிலையும் பார்க்க முடியாது அண்ட் அதே மாதிரி ஆப்லேயும் பார்க்க முடியாது. அண்ட் வித் கமெண்ட்ரியோட பார்க்கணுன்னா சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.